வணக்கம் viewers, Senthilkumar real estate Dindigul. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் சீவல் சருகை அருகே ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. 5 ஏக்கர் ஃபுல் பென்சிங்கி ஃபுல்லாக வாழை நட்டுருக்காங்க. பாதை வந்து கட் ரோட்டில் தான் இருக்குது. மரம் பூராமே நல்லா காய்ப்பில் இருக்குங்க.
5 ஏக்கர் தான். அதில் 2 ஏக்கர் வந்து பீமா நதி தான். 3 ஏக்கர் தான் பட்டா தான்.
மரம் நல்லா தெளிவான மரங்க. ஒரு 15 வருஷத்து மரம் தாங்க. கூட வாழையும் நட்டுருக்காங்க.
நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்.
எல்லா மரத்துலேயுமே காய்ப்பு நல்லா இருக்குங்க. தனி கிணறு சர்வீஸு. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் வந்து 1.5 ஏக்கர் பீமா இருக்குது. சரி, 4 ஏக்கருக்கு தான் அவங்க விலையை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இடம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சவங்க நமக்கான சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களை நேரில் அழைச்சிட்டு போய் இடத்த விசிட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வாங்கி தர்றோம். மரம் பூராமே நல்லா காய்ப்பில் தாங்க இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். சிங்கிள் ஓனர் தான். பக்கத்தில் வந்து நிறையா ப்ராப்பர்ட்டிஸ்க்காக வாங்கி போட்டிருக்காங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட வாங்கலாம். நீங்கள் வாங்கினா நல்லா வேல்யூ இருக்குது. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், நம்ம கும்பமாக வச்சு பார்த்துக்கலாம்னாலும் அதுக்கு நல்ல தோட்டம் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 4 பக்கம் பென்சிங் இருக்குது, வாங்கிக்கலாம். ஒரு செட்டு இருக்குது. செட்டுன்னா சும்மா வந்தால் போனால் தங்குற மாதிரி, ஒரு மலை மாதிரி தங்குற மாதிரி. ஒரு கிணறு இருக்குது. கிணத்தோட சர்வீஸ் தான் இது. இதுதான் கிணறு. கிணறுல தண்ணி மேலாக கிடக்குங்க. இந்த செடி முளைச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு கிணறு தெரியலை. செடி இல்லைன்னா மேலாகவே தண்ணி கிடக்கும், பார்ப்பீங்க.
இந்த எம்டி லேண்டுங்க, 1.5 ஏக்கர் சொன்னேன்ல, அந்த எம்டி லேண்டு. 5 ஏக்கரில் 1.5 ஏக்கர், 5.5 ஏக்கர் மொத்தம். அதில் 1.5 ஏக்கர் பீமா. இந்த பென்சிங்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். சோலார்காரங்க போட்டிருக்காங்க அந்த பென்சிங்கு. தென்னந்தோப்பு பூராமே நல்லா அளவான மரங்க, நல்லா காய்ப்பில் தான் இருக்குது.
வீரக்குளத்தில் உள்ள என்ட்ரி ஆகுறோம்ல, ஆற்று வந்து அங்கேருந்து உள்ள போய்
வாங்க, நான் அந்த பாதையும் காமிக்கிறேன். கட் ரோட்லேருந்து இந்த போகிற பாதை.
அந்த இடத்துல
ஒரு பாட்டி வந்திருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு காமிச்சிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். கட் ரோட்டு பாதைக்கு வந்தாச்சு. கட் ரோடு தார் ரோடு தான். வாங்க, பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தரேன். வணக்கம், நன்றி.